காலையில் டிஃபனுக்கே இருக்குங்களா? ஏங்க காலையில்
சாட்டி சேர்வா, மட்டன் சேர்வா.
Mutton super super super. வணக்கம். நான் ரீசெண்டாக Chennai to Bengaluru ஹைவேல ட்ராவல் பண்ணியிருந்தேன். NH 48ல் ராணிப்பேட்டை கிட்ட வரும்போது அங்கே காவேரி பாக்கத்திட்ட ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த காவேரி பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடில் ஒர்க் போயிட்டுருக்கு. சைடில் வந்து சர்வீஸ் ரோடு மட்டும்தான் ஆக்டிவ். அந்த சர்வீஸ் ரோடு ஓரமாக ஸ்லோவாக போகும்போது அப்போ நான் பார்த்தது தான் ஹோட்டல் குருமா. அதை பற்றி என் ஃப்ரெண்டு ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்ததுனால நேராக அந்த ஹோட்டலை பார்த்த உடனே அப்படியே அந்த ஹோட்டல் பக்கமாக வண்டியை திருப்பி பார்க் பண்ணிட்டு உள்ளே போய் அந்த ஹோட்டலை பற்றி விசாரித்தேன். விசாரித்த போது தான் தெரிஞ்சது மிக மிக பாரம்பரியமான ஒரு ஹோட்டல் அது. கிட்டத்தட்ட 4வது ஜெனரேஷன் அந்த ஹோட்டலை இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹோட்டலுடைய முதலாளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான லுக்கில் தான் இருக்கிறாரு. அப்போனா நீங்கள் பார்த்துக்கலாம் எத்தனை வருஷங்களாக எத்தனை டிகேட்ஸாக இந்த ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்காங்கட்டு. மிகவும் பழமையான ஹோட்டல். எந்த அளவுக்கு பழமைனா இன்னுமே அங்கே பார்த்தீங்கன்னா விறகு கட்டை அடுப்பில் தான் அவங்க வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த விறகு அடுப்பு சமையலில் அவங்க செய்கிற அந்த சமையல் ருசிக்காகவே காலையில் டிஃபனுக்கும் மத்தியானம் பிரியாணி லஞ்சுக்கும் கூட்டம் எக்கச்சக்கமாக வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் ட்ராவல் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் மணி 4. அதனால் அப்போ பரோட்டாவும் இடியாப்பம் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. நான் ஏற்கனவே லஞ்ச் 2 மணிக்கு சாப்பிட்டதுனால உடனே என்னால் சாப்பிட முடியாதுன்ட்டு நான் பேக் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனேன். நான் என்னென்ன வாங்கினேன்னா 3 இடியாப்பம், 3 பரோட்டா, அதுக்கப்புறம் அவங்க மட்டன் சாப்ஸ் கொடுத்தாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தேன், தாராளமாக 2 கவர் மட்டன் சாப்ஸ் கொடுத்தாங்க. நைட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா டேஸ்ட் வந்து அமோகமாக இருக்குது. நீங்கள் ராணிப்பேட்டை பக்கம் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை காவிரி பக்கம், அதாவது ஆற்காடு போகும்போது காவிரி பக்கம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டல் ரொம்ப ரொம்ப பழமையான ஹோட்டல். அதனால் ருசி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இப்போவும் அதே மாறாமல் இருக்குது. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்முடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவரையும் வந்து இங்கே அவர் இளைய வயதில் வந்து சாப்பிட்ருக்கிறாரு. அந்த ஃபோட்டோவும் நான் இங்கே பார்த்தேன். காலையில் டிஃபனுக்கே இருக்குங்களா? ஏங்க காலையில் டிஃபனுக்கே இருக்கான எல்லாம்?
சார் ஒரு எப்பவுமே அஷ்டா கட்டிக்கிறேன்.
ரொம்ப நல்லதுங்க, நன்றி. இதில் எதாவது இருக்கா பொருள் காமிக்கிறதுக்கு?
இட்லிக்குது.
சாட்டி சேர்வா, மட்டன் சேர்வா.
Mutton super super super.
இந்த பக்கம் சிக்கன் சார். வாங்க சார், பாப்பா செப்பல் போட்டு.
அதெல்லாம் பொருள் இருக்கிற இடம், வியாபாரம் பண்ணுற இடம்.
ம்.
சூப்பர். பார்சல்லாம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நான் புறப்பட்ட போது மணி கிட்டத்தட்ட 4:30. சென்னையில் இருக்கிற என் வீட்டுக்கு வந்து சேரும்போது மணி கிட்டத்தட்ட 7. ஒரு 7:30 மணிக்கா நாங்கள் டின்னர் சாப்பிட ஆரம்பித்தோம். அந்த சமயத்தில் மட்டன் பாயா இல்லாதனால நான் மட்டன் சாப்ஸ் தான் ஆர்டர் பண்ணேன். ஒரு பெரிய மட்டன் பீஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதை தவிர ஒரு பீஸ் எதுவுமே இல்லை. விலை கொஞ்சம் அதிகம், ஆனால் அந்த ருசிக்காகவே ப்ளஸ் அவங்க கொடுத்துருக்கிற குவான்டிட்டிக்காகவே தாராளமாக நான் கொடுக்கலாம். 2 கிண்ணம் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த gravy கொடுத்துருக்குறாங்க. 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நான் 3 செட்டு இடியாப்பம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 2.5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமும் இடியாப்பம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. பரோட்டா கொஞ்சம் ஆறுனா மாதிரி இருந்தது, ஆனால் அதுவுமே டேஸ்டியாக இருந்தது. ஒருவேளை அந்த ரெஸ்டாரண்ட்டில் சுட சுட பரோட்டா சாப்பிட்ருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமோ என்னவோ. அந்த மட்டன் சாப்ஸ் குழம்பு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக ராணிப்பேட்டை வழியாக ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை காவேரி பாக்கம் வழியாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் டெஃபினெட்லி நீங்கள் ட்ரை பண்ணணும். அந்தளவுக்கு ஒரு அமேசிங் டேஸ்ட்டுங்க. இதில் அந்த கொடுக்குறவங்க கிரேவியோட டேஸ்ட்டு, இடியாப்பத்துக்கும் பரோட்டாக்கும் அந்த கிரேவி அப்படி ஒரு டேஸ்ட்டு. மட்டன் பீஸும் நல்ல பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்திருந்தது. ஆனால் ஒரே ஒரு பீஸ் கொடுத்துருக்குறாங்க, அதுதான் ஒரு சின்ன வருத்தம். இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய விலைப்பட்டியலை நீங்களே பாருங்கள். 2 இட்லி வெறும் 13 ரூபாங்க, வடைலாம் 5 ரூபா, தோசைலாம் வெறும் 15 ரூபா, முட்டை ஆம்லெட் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபா. ரொம்ப கம்மி ரேட்டில் தாங்க ஹோட்டல் குருமா காவேரி பக்கத்தில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட் தராங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை ரெஃபர் பண்ண என்னுடைய நண்பருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிட்டு இந்த vlog இதோட முடிக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.